யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கு தேவனால் அருளப்பட்ட வார்த்தை, ஆமென், நீதிமொழிகளின் புஸ்தகம் 7:2 சொல்லுகிறது, என் கட்டளைகளையும் என் போதகத்தையும் உன் கண்மணியைப் போல காத்துக்கொள், அப்பொழுது நீ பிழைப்பாய். அல்லேலூயாம். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? அல்லேலூயாம். ஆமேன், சோத்திரம். ஆகையால் என் கட்டளைகளையும் என் நியாயங்களை கை கொள்ள கடவீர்கள், அவைகளின்படி செய்கிறவன் எவனும் அவைகளால் பிழைப்பான், நான் கர்த்தர் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆமேன், கட்டளைகளையும் போதகத்தையும் கண்மணியைப் போல் காத்து கொள்வது மட்டுமல்ல, ஆமேன், அதன்படி, ஆமேன், சோத்திரம், கை கொள்ள கடவர்கள், அதன்படி செய்கிறவர்களாயிருக்க வேண்டுமாம், அதன்படி செய்கிறவர்களாயிருக்க வேண்டுமாம். எனக்கு அருமையான தேவஜனமே, ஹல்லேலூயா, ஆமேன், சோத்திரம். நான் உங்களுக்கு நற்போதகத்தை தருகிறேன், என் உபதேசத்தை விடாதீருங்கள், என் உபதேசத்தை விடாதீருங்கள். ஆமேன், சோத்திரம், ஹல்லேலூயா. அவர் எனக்கு போதித்து, ஆமேன், சோத்திரம், உன் இருதய வார்த்தைகளை காத்து கொள்ள கடவது, என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது பிழைப்பாய் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறது. அப்ப நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? ஆமேன், வேதத்தில் அதை காத்து கொண்டு அதன்படி நடக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அதை இருதயத்தில், ஆமேன், ஏற்றுக்கொள்ள வேண்டும், இருதயத்தில் வரைக்கப்பட வேண்டும். ஆமேன். கட்டளைகளை இப்படியே கேட்டு இப்படியே விட்டுட்டு போகாதபடிக்கு, ஆமேன், சோத்திரம், ஹல்லேலூயா, ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தால், ஹல்லேலூயா, ஆமேன், சோத்திரம், ஞானமே முக்கியம். ஞானத்தை சம்பாதி, எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள். எனக்கு அருமையான தேவஜனமே, ஞானத்தை நாம் சம்பாதிக்க வேண்டும். அப்ப ஞானம் எப்படி நமக்கு வரும்? கர்த்தருக்கு பயப்படும் போது ஞானம் புறப்படும். ஹல்லேலூயா. அப்ப நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமா? கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? ஹல்லேலூயா, ஆமென், ஆமென். நம்மை நாமே நிதானித்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை. ஹல்லேலூயா, ஆமென், சோத்திரம். அவரை நோக்கி, ஆமென், அவருடைய, ஆமென், அடுத்ததாக செவி சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், செவி சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். எனக்கு அருமையான தேவஜனமே, தேவ சந்நிதியில் போகும் பொழுது நம்முடைய செவி எங்கு இருக்க வேண்டும்? தேவனை நோக்கி இருக்க வேண்டும். செவி சாய், ஆண்டவருடைய பக்கம் செவி சாய், அப்பொழுது நீ கேளு. ஹல்லேலூயா. அப்பொழுது நீ கேளு, நீ பிழைப்பாய் என்று வேதத்தில் தெளிவாய் எழுதியிருக்கிறபடியினால, ஆமேன், சோத்திரம், ஹல்லேலூயா, ஆமேன், அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, புத்திமதியை உறுதியாய் பற்றி கொண்டு அதை விட்டு விடாதே, அதை காத்துக்கொள், அதுவே உனக்கு ஜீவன் என்று எழுதப்படுகிறது.
ஆமென், சோத்திரம். புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள், அதை விட்டு விடாதே, அதை காத்துக்கொள், அதுவே உனக்கு ஜீவன். அப்ப தேவனுடைய புத்திமதி ஒவ்வொன்றும், ஆமென், நமக்கு அது ஜீவனாய் இருக்கிறதாம். அது நமக்கு ஜீவனாய் இருக்கிறது. எனக்கு அருமையான தேவ ஜனமே, ஆமென், சோத்திரம், ஹல்லேலூயா. நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராயிருப்பீர்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப தேவன் கற்பிக்கிற ஒவ்வொரு காரியங்களும் நாம் கை கொள்ள வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நமக்கு, ஆமென், சிநேகிதனாய் இருக்கிறார், சிநேகிதனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். இன்றைக்கு நாம் எப்படியெல்லாம் இருக்கிறோம்? கடைசியாக சொல்லப்படுகிறது, என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறான், என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறான். அப்ப அவருடைய, ஆமென், சோத்திரம், கற்பனைகளை பெற்றுக்கொண்டு, ஆமென், சோத்திரம், அதை கை கொள்ள வேண்டும் என்றது தேவனுடைய வார்த்தை. எனக்கு அருமையான தேவஜனமே, இதுவரை எப்படியோ வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு இதே வேதம் சொல்லுகிறபடி கற்பனைகளை கை கொள்ளுங்கள். என் மகனே, நீ என் வார்த்தைகளை காத்து என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்து என்று வேதத்தில் எழுதப்பட்டு இருக்கிறபடினால, ஆமேன், தேவனை சார்ந்து தேவனுடைய சத்தியத்தை கேட்டு அந்த சத்தியத்தில் வளரவும் அவருடைய கற்பனைகளை கைவிடாதபடிக்கு கை கொள்ளவும் அர்ப்பணிப்போமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் டேடி. அருமையான இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆமேன். கேட்ட சத்தியத்தின்படி நடத்து கொள்ள, ஆமேன், காத்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.